ஸ்ரீமடம் உலகின் ஒரே விஸ்வரூப விஷ்ணு மாயா சாத்தன் மடம். ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் பிரம்மஸ்ரீ ராம்ஜி சுவாமிகள் அழைக்கிறார். ஸ்ரீமடம் வாங்க, சந்தோஷமா போங்க.
retro aanmeegam நேயர்கள் வணக்கம். இந்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கான்வர்சேஷனை நம்ம கூட tarot card reader, spiritual healer Sara ma'am தான் இருக்காங்க. மேம் வணக்கம், Welcome to retro aanmeegam.
வணக்கம் வணக்கம்.
இப்போ லைஃப்பில் எல்லாருமே வந்து பிறக்கிறோம், நம்ம ஒரு ஒரு வேலையை ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் இந்த தேதியில் பிறந்தீங்கன்னா உங்கள் கேரக்டர் இப்படி இருக்கும், நீங்கள் இந்த டைமில் பிறந்தீங்கன்னா இந்த கேரக்டர் இப்படி இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தர் ஒன்று ஒன்று சொல்கிறாங்க. முக்கியமாக அதுலேயே வந்து ப்ளஸ் இது இதெல்லாம் இருக்கும், மைனஸ் இது இதெல்லாம் இருக்கும். ஒன்றாம் தேதி இப்படி இருப்பாங்க, ரெண்டாம் தேதி இப்படி இருப்பாங்க, இப்படி முப்பத்தி ஒரு நாளைக்கும் ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி இருப்பாங்கன்றாங்க. இப்படி ஒருத்தருடைய வாழ்க்கையில் ஒரு நாளில் பிறக்கிறாங்க, அவங்க பிறக்கிறதுனால அவங்களுடைய கேரக்டர் உண்மையாகவே டிசைன் ஆகுதா, அதில் உண்மையாகவே பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸ்லாம் தெரிஞ்சுக்கலாமா?
நம்ம வந்து டேரோ கார்டு ரீடிங்லேயே அதை வந்து பார்க்கலாம். இப்போது ஒன்றாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் பிறந்தவங்களுக்கு ஒரு ஒரு தேதிக்கான அவங்களோட கேரக்டர் என்ன, ப்ளஸ் அண்ட் மைனஸ் என்ன அப்படின்ற விஷயங்களை நம்ம டேரோ கார்டு ரீடிங்லேயே பார்க்கலாம்.
ஓ
தாராளமாக இதில் வந்து பார்க்க முடியும். அந்த மாதிரி ஃப்யூச்சர் ஃபார்காஸ்ட்டுக்கான விஷயங்கள்லாம் நம்ம பார்க்க முடியும். ஒரு பிறப்பில் இருக்கக்கூடிய அந்த கேரக்டரை பற்றியும் நம்ம அனலைஸ் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி நம்ம இந்த ஒரு கண்டென்ட்டை தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம்.
சூப்பர் மேம்.
கண்டிப்பாக இது ரொம்ப எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
மேம் எனக்கு இப்போ ஒரு டவுட்டு, இந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த டேட்டை வச்சு உங்கள் வீட்டில் இருக்கவங்களை யாராவது வந்து இப்படி தான் இருக்க போகிறாங்கன்ற மாதிரி நீங்கள் முன்கூட்டியே கணிச்சிருப்பீங்களே?
என்னுடைய நம்பர் பார்த்தீங்கன்னா ஃபைவ்ல வரும்.
ஓகே,
ஸோ அஞ்சுன்றது அஞ் ஐம்பூத தத்துவம் இருக்குது, யூனிவர்ஸோடைய கனெக்ஷனான ஒன்று, ஸோ சிவனுடைய கனெக்ஷனான ஒன்று. அதனால தான் நான் இந்த ஃபீல்டு இப்போ இங்கே இருக்கிறேன்.
astrology ன்ற ஒரு ஃபீல்டுக்குள்ள.
ஆமாம், என்னோட டேட் ஆஃப் பர்த் எல்லாமே ஆட் பண்ணி ஒரு லைஃப் பாத் நம்பர் கிடைக்கும்.
ஆ
அந்த அஞ்சு நான் வந்து சொல்கிறேன். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ஒன்றாந்தேதி பிறந்தவங்க, ரெண்டாந்தேதி பிறந்தவங்க அப்படி பார்க்க போகிறோம்.
ஓ
அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய பர்த் வந்து ஒன்று ஒன் ஒன் ஒன்,
ஆஹா ஆ
சரிங்களா? ஸோ அப்படி ப அதுலேயே வந்து ட்ரிபிள் ஒன் வருது. ஸோ அப்போ இந்த ஒன்னுன்றது அந்த தலைமைத்துவம் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. ஆப்வியஸ்லி அது எனக்கு சின்னதுலேருந்தே இருக்கும். நம்ம எதாக இருந்தாலும் நம்ம ஃபஸ்ட்டில் இருக்கணும், நம்ம ஃப ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கணும், இந்த மாதிரியான கேரக்டரிஸ்டிக்லாம் இருக்கும். முன்னிலை நின்று நம்ம ஒரு விஷயத்தை நடத்தணும், அப்படி நடத்துறது பெஸ்ட்டாக இருக்கணும். இந்த கேரக்டரிஸ்டிக்கும் அவங்களுக்கு வெளிப்படும். அப்போது இது numerology படி பார்த்தா இந்த தேதியில் பிறந்தவங்க இப்படி தான் இருப்பாங்கன்றது அது வந்து மாற்ற முடியாத ஒன்று. ஸோ அதை நம்ம டேரோ ரீடிங் மூலிமா அதை பார்க்க முடியுமா அப்படின்னா தாராளமாக முடியும். இப்போ நம்ம அதை தான் செய்ய போகிறோம்.
மேடம், நாலாம் தேதி பிறந்தவங்க அவங்களுடைய கேரக்டர் எப்படி இருக்கும், அவங்க லைஃப்பில் ப்ளஸ் அண்ட் மைனஸாக எப்படி அமைஞ்சிருக்குன்றதை பார்க்கலாம் மேடம்.
கண்டிப்பாக. ஸோ இவங்களுடைய கேரக்டர் பார்க்கும்போது குழப்பவாதியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம்.
அப்படிங்களா?
கண்டிப்பாக குழம்பிக்கிட்டே இருப்பாங்க.
காலையில் ரசம் வைக்கணும்னு நினச்சா டக்குன்னு காரக்குழம்பு வச்சுட்டு போயிடுறது.
ஸோ நாலு கேன்சர். இப்போ கடகம் வந்து பன்னெண்டு ராசியில நாலாம் இடத்துல இருக்கு இல்லையா?
ஆமாம்.
ஸோ அந்த கேன்சரும் வந்து வாட்டர் சைன், நீர் சார்ந்த சைன்.
ஓ ஓகே
நீருனாலே அந்த இமோஷன்ஸோட கனெக்டான ஒரு விஷயம்.
ஓகே.
இவங்க அந்த நாலு கேரக்டரும் அப்படிதான் வந்து ஆட் ஆகுது அவங்களுக்கு, அதை கனெக்ட் பண்ணுது. நிறைய வந்து அவங்க மனசு தான் அவங்களுக்கு எல்லா விஷயத்தையும் புரியும் வைக்கும். அவங்க மனசு தான் அவங்கள குழப்பியும் விட்டுரும். ஸோ கொஞ்சம் குழப்பவாதியாக தான் இருப்பாங்க. நல்லது நினச்சி கெட்ட விஷயங்களை குழப்பி விடுவாங்க, கெட்டது நினச்சி நல்ல விஷயங்களை குழப்பிடுவாங்க. பட் ஃபைனலி பார்க்கும்போது கிளியரான ஒரு முடிவு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இவங்களால மற்றவங்க குழம்புவாங்க நிறைய டைம், ஆனால் இவங்க கிளியராக கிளியராக இவங்க போயிடுவாங்க. இவங்களை கூட இருக்கிறவங்க குழம்பிடுவாங்க.
இவங்க கிட்ட இப்போ கூகுள் மேப்ஸ் கொடுக்கக்கூடாது மேடம். ரோடு பிரிட்ஜு மேலே போக சொன்னால் பிரிட்ஜு கீழே போயிடுவாங்க. பின்னாடி வரவன் கன்ஃபியூஸாக எங்கேயா முட்டிப்பான்,
அவ்வளோதான். ரைட் இண்டிகே சாரி ரைட் இண்டிகேட்டர் போட்டு லெஃப்ட்ல போயிடுவாங்க.
திரும்பிடுவாங்க.
அவ்வளோதான். அவங்க ஆனால் அவங்கள பொறுத்த கரெக்டாக போயிடுவாங்க.
அவங்க வரலாம் போயிருப்பான், பின்னாடி வரவன் தான் ஏதாவது ஆக்சிடென்ட் ஆயிடுவான்.
அந்த மாதிரி. அண்ட் ஒரு கம்ப்ளீஷன் இருக்கணும்னு நினைப்பாங்க. எது செஞ்சாலும் அது முழுமையா இருக்கணும், முழுமையடையணும். அது முழுமையடையலைன்னா எனக்கு வேண்டாம். அண்ட் ரொம்ப லவ்வி டவியா இருப்பாங்க.
ஓ,
ஸோ லவ்வி டவி கேரக்டராக இருப்பாங்க கண்டிப்பாக. கிருஷ்ணன் ராதை அந்த மாதிரிலாம், கண்ணன் சாரி கண்ணன் ராதை, ராமர் சீதை, முருகர் வள்ளி தெய்வானை, இந்த மாதிரி லவ்வி டவி கேரக்டராக இருப்பாங்க.
காதலை புழிஞ்சிருவாங்க. சூப்பர் மேடம். இந்த நாலாம் நம்பர் பிறந்தவங்களுடைய பாசிட்டிவ்ஸ் என்னவா இருக்க போகுது?
இவங்களோட ப்ளஸ் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப நிதானமாக இருப்பாங்க, ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க, நிறைய இடத்துல விட்டு கொடுத்து போவாங்க. தியாக மனப்பான்மை இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ அந்த தியாக மனப்பான்மையால் நிறைய விஷயத்தை விட்டு கொடுப்பாங்க. பிரபஞ்சமும் தெய்வமும் என்ன செய்வாங்கன்னா, நீ நல்ல மனசோட விட்டு கொடுத்துருக்க இல்லையா, அதை விட பத்து மடங்கு நான் உனக்கு கொடுக்குறேன்னு ஒரு நாள்னா ஒரு நாள் அவங்க கொடுத்துருவாங்க. நல்ல விஷயங்களை அவங்க என்ன விட்டு கொடுத்தாங்களோ அதுக்கு பத்து மடங்கு சந்தோஷப்படுற மாதிரி கொடுத்துருவாங்க. ஸோ இது அவங்களோட ப்ளஸ் ஆக்சுவலாக.
சூப்பர். தெய்வத்துக்கே மாறு வேஷமா அப்படின்ற மாதிரி.
<laughs>
இப்போ இந்த நாலாம் நம்பர் பிறந்தவங்களுடைய மைனஸ் என்னவா இருக்கும் மேடம்?
ஸோ நாலாம் நம்பர் பிறந்தவங்களுடைய மைனஸ் அப்படின்னு பார்க்கும்போது எல்லா சுமைகளையும் இவங்க ஷோல்டரில் ஏற்றிப்பாங்க. நான் தான் செய்யணும், நான் தான் முடிக்கணும் அப்படின்றது. அண்ட் ஈஸியாக இவங்கக்கிட்ட ஒரு வேலையை கொடுத்துட்டு மற்றவங்க வந்து அவங்க வேலையை பார்த்துட்டு போயிடலாம் அந்த மாதிரி.
அவங்க அவங்க வேலையை பார்ப்பாங்க.
ஸோ எப்பவுமே உழைக்கணும், உழைச்சி தான் முன்னேறணும், உழைச்சி தான் முன்னேறணும், உழைச்சி தான் முன்னேறணும், இந்த ஒரு விஷயம் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஆக்ஷனும் அப்படி தான் இருக்கும். நம்ம என்ன தான் உழைச்சாலும் ஸ்மார்ட் ஒர்க் அதில் ஆட் பண்ணால் தான் நம்ம வந்து ஜெயிக்க முடியும். பட் அதை இவங்க வந்து ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்க, உழைப்பில் தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க.
கண்டிப்பா
எதாக இருந்தாலும் இறங்கி வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அது கண்டிப்பாக இவங்களுக்கு அது மைனஸ் தான். அது ஃபைனலாக பார்க்கும்போது அவங்களுக்கு எந்த ஒரு டெவலப்மெண்ட்டும் கொடுத்துருக்காது. உடல் ரீதியாக பாதிப்பும் மன ரீதியாக ஒரு சோர்வும் தான் கொடுத்துருக்கும். அது வந்து அப்போ அது மைனஸாக இருக்கும் போது அதை குறைச்சிக்கிறது நல்லது.
மொத்தத்தில் ஸ்மார்ட் ஆகணும் இவங்க அப்படின்றத சொல்கிறீங்க மேடம். மேடம் மொத்தத்தில் இந்த நாலாம் நம்பர் பிறந்தவங்க ஸ்மார்ட்டாக இருங்க தம்பிங்களா. நிறைய வெயிட்டை கீட்டை தூக்கி வேலை செய்யாமல் அதுக்கு ஏதாவது ஒரு வண்டி கிண்டி இருந்ததுன்னா அது மேலே வச்சு இழுத்துருப்பாங்க, ஈஸியாக இருக்கும் அப்படின்றத சொல்கிறீங்க.
<laughs> கரெக்ட்.
அஞ்சாம் நம்பர் பிறந்தவங்களுடைய கேரக்டர் எப்படி இருக்கும், அவங்களுடைய ப்ளஸ் அண்ட் மைனஸ் என்னன்றதை பார்த்துடலாம்.
ஸோ அஞ்சாம் தேதி பிறந்தவங்களுடைய character plus minus. Character first பார்க்கும்போது மாற்றம் ஒன்றே மாறாதது, சேஞ்சஸ் நெவர் சேஞ்ச். அதுதான் உங்களுடைய கேரக்டர். மாற்றிக்கிட்டே இருக்கணும், ஏதாவது ஒரு விஷயத்தை மாற்றிக்கிட்டே இருக்கணும். அது உடனே மாற்றிக்கிட்டே இருக்கணும் போது உங்கள் மைண்ட் எங்கெங்கேயோ போகும். அப்போ ஒரு பையனாக இருந்தால் வந்து ஒய்ஃபை மாற்றிக்கிட்டே இருப்பாங்களா இந்த விஷயம்?
கண்டிப்பா
அந்த மாதிரி கிடையாது. நல்ல மாற்றங்கள். ஸோ ஒரு வீட்டில் வந்து ஒரு வீடு இப்படி இருக்குன்னா, ஒரு அஞ்சு வருஷம் ஒரு வீட்டில் இருக்காங்கன்னா இதை விட இன்னும் அடுத்த லெவல் போகலாமே.
பெட்டரா பண்ணலாங்க.
ஸோ அப்படி அந்த பெட்டர்மெண்ட் அதை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, அந்த மாற்றங்களை கொண்டு போயிட்டே இருப்பாங்க. ஃபிசிக்கில் கூட அதை வந்து காட்டுவாங்க. அவங்களுடைய ட்ரெஸ் ட்ரெஸ்ஸிங்லாம் வந்து சேஞ்சஸ் ஆகிட்டே இருக்கும், எப்போவுமே சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். பொதுவாக ஃபைவ்னாலே ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் தான். ஸோ அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கான அந்த தன்மை இவங்ககிட்ட இருக்கும். ஸோ that நான் அவங்க மாறிக்கிட்டே இருக்கணும். எந்த ஒரு விஷயமும் எட்டு மாதத்துக்கு மேலே ஃபாலோ பண்ண மாட்டாங்க, மாற்றிடுவாங்க. பட் ஆனால் அதுலேருந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு போகக்கூடியதாக இருக்கும் அந்த மாற்றம். ஸோ அந்த மாதிரியான ஒரு கேரக்டரில் இருப்பாங்க. ஃபிசிக் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறவங்களா இருப்பாங்க. எக்ஸசைஸ் பண்ணணும், யோகா பண்ணணும், ஆமாம், நல்ல ஸ்மார்ட்டாக இருக்கணும், நம்ம ஃபிட்டாக இருக்கணும், இதுக்கெல்லாம் வந்து அதிக முக்கியத்துவம் கொடுக்குறவங்களா இருப்பாங்க.
Gym freak. Super madam. Madam, இப்போ இந்த நம்பரில் பிறந்தவங்களுடைய ப்ளஸ் என்னவா இருக்க போகுது?
ஸோ இவங்களோட ப்ளஸ் அப்படின்னு பார்க்கும்போது குடும்பத்தோடு இருக்கணும், குடும்பத்துக்கு ஏதாவது செய்யணும், குடும்பத்துக்கு தேவையான அந்த ஃபினான்ஷியல் விஷயங்களை இவங்க வந்து ஃபுல்ஃபில்லாக பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. அது கண்டிப்பாக அவங்களுக்கு அது ப்ளஸ்ஸாக தான் இருக்கும். அண்ட் அதை தாண்டி பார்க்கும்போது பிறக்கும் போதே ஒரு பார்ன் வித் சில்வர் ஸ்பூன் சொல்லுவாங்க, அந்த மாதிரியான ஒரு ஃபேமிலி பேக்ரவுண்டில் அட்லீஸ்ட் அந்த மாதிரி ஃபினான்ஷியல் பேக்ரவுண்ட் இல்லைன்னா கூட அந்த ஃபேமிலிக்குன்னு ஒரு கௌரவ மரியாதை இருக்கும்.
ஆமாம்,
பெரிய குடும்பம்னுவாங்களே அந்த மாதிரியான ஒரு இடத்துலேருந்து வந்தவங்களா இருப்பாங்க.
ஓகே, ஆமாம்,
அது அவங்களுடைய ப்ளஸ்ஸாக இருக்கும். அது எப்படி ப்ளஸ்ஸாக இருக்கும்னா ஃப்யூச்சரில் இவங்க வளர வளர வேறு ஏதாவது ஒர்க் பண்ணும் போதோ எங்கேயாவது அவங்க ப்ரொஃபஷ்னல் லைஃப், பர்சனல் லைஃப், இந்த விஷயங்கள் அங்கே வந்து அவங்களுக்கு லீட் ஆகும்.
சூப்பர்.
ஸோ அது அவங்களுக்கு ப்ளஸ்ஸாக இருக்கும் ஆக்சுவலி.
அவங்கள அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு யூ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமாம், இந்த இடத்துலேருந்து நீங்கள் வந்திருக்கீங்களா, இந்த ரூட்லேருந்து வந்திருக்கீங்களா, இந்த ஒரு விஷயம் அவங்களுக்கு ப்ளஸ்ஸாக இருக்கும்.
இப்போ இந்த தேதியில் பிறந்தவங்களுடைய மைனஸ் என்னவா மேடம்?
ஸோ இவங்களுடைய மைனஸ் அப்படின்னு பார்க்கும்போது அதான் சீக்கிரமாக சில விஷயங்களை முடிச்சிருவாங்க, லாங் லாஸ்டிங்காக கொண்டு போக மாட்டாங்க.
ஓகே
அதுவும் முக்கியமான விஷயங்கள்லாம் லாங் லாஸ்டிங்காக கொண்டு போகாமல் டக்குன்னு முடிச்சுட்டு அப்படி நகர்ந்துருவாங்க. ஸோ என்ன இது இப்படி வந்து ஒரு சாப்டர் எண்ட் பண்ணிட்டு எப்படி இவங்க இந்த பக்கம் வந்தாங்க அந்த மாதிரி யோசிக்கிற மாதிரி ஆகிடும். அது நிறைய டைம் அவங்களுக்கு மைனஸ் தான்.
ஓகே,
ஏன்னா சில விஷயம் இருக்குது, பழசை நம்ம மறக்கக்கூடாது, நல்ல விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணோம். ஓல்டு is கோல்டுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஓல்டு அவங்களுக்கு பிடிக்காது.
கண்டிப்பாக
அப்படியே ஒரு கோல்டு எனக்கு தேவையில்லை அப்படின்னு தூக்கி போட்டு போயிடுவாங்க. ஸோ இது கண்டிப்பாக அது மைனஸாக, ஏன்னா அதனால அவங்களுக்கு இழப்புகள் தான் நேரிடும், அது மைனஸாக இருக்கும்.
வந்த ரூட்டை விட்டுட்டு அடுத்தடுத்த புது புது ரூட்டை பிடிச்சிருவாங்க.
ஆமாம் ஆமாம்
அதனால் வந்த ரூட்டில் ஏதாவது ஒரு விஷயம் அவங்களுக்கு பெரிய லாஸாக இருக்கலாம்.
இருக்கும், பொக்கிஷம் கூட இருக்கலாம், கண்டிப்பாக அதை லாஸ் பண்ண நேரிடும்.
ஆறாம் நம்பரில் அவங்களுடைய கேரக்டர் எப்படி இருக்க போகுது, அவங்களுடைய ப்ளஸ் அண்ட் மைனஸ் என்னன்றதை பார்க்கலாம்.
ஆறாம் தேதி பிறந்தவங்க இவங்களுடைய கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது
ரெண்டு குதிரையில போகிறாங்க.
ஆப்வியஸ்லி எனக்கு ஒரு கை பத்தாது, சாரி ரெண்டு கை பத்தாது, நாலு கை வேணும், நாலு கால் வேணும். எப்படின்னா இவங்க ப்ளஸ்ஸும் யோசிப்பாங்க, மைனஸையும் யோசிப்பாங்க. ஒரு விஷயம் நான் பண்ணுறேன், அது சக்ஸஸ் ஆனால் இப்படி, சக்ஸஸ் ஆகலைன்னா இப்படி, இந்த மாதிரி யோசிச்சு இப்படி வந்து அதுதான் அந்த ரெண்டு குதிரையில் ரெண்டு சாரி ரெண்டு குதிரை பயணம், ரெண்டு வண்டி பயணம், அது அதுதான் அதை மீன் பண்ணுறது.
ஆகலைன்னா இப்படி. ஓகே,
ஒன்றுத்துக்கு கால் உடஞ்சாலும் இன்னத்தை வச்சு நான் பிக்கப் பண்ணிட்டு போயிடுவேன், இந்த மாதிரியான கேரக்டரில் இருப்பாங்க. இனி உங்களுக்கு இன்னொன்று, என்ன பண்ணாலும் அதில் லாபம் கிடைக்குதா, எனக்கு ஆதாயம் இருக்கா, அப்போ நான் பண்ணுறேன். ஆக்சுவலாக அது அவங்களுக்கு இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அது அவங்களுக்கு ரொம்ப ஆக்சுவலாக நல்ல விஷயம்தான். ஆதாயம் இருந்து பண்ணாதான் இவங்க யாருக்காவது கூட ஹெல்ப் பண்ண முடியும்.
கண்டிப்பாக.
சும்மா போய் பண்ணிட்டு இவங்க ஏமாந்துட்டு வந்தால் அது ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி தான். ஸோ அந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி இருக்கக்கூடிய ஒரு பர்சனாக இருப்பாங்க.
அப்போ மொத்தத்தில் நம்ம சென்னை வெயிலில் கூட எப்பயுமே பேக்குள்ளே ரெயின் கோட் போட்டு சுற்றுற ஒரு ஆளாக இருப்பார்.
ஆதாயம் இருக்கான்னு பார்ப்பேன். அண்ட் நிறைய ட்ராவல் விரும்பியாக இருப்பாங்க, நிறைய அட்வென்ச்சரஸான விஷயங்களை எக்ஸ்ப்ளோர் பண்ணும், நிறைய ட்ராவல் பண்ணும் அப்படின்னு நினைப்பாங்க.
ஓ,
அதற்காக பணத்தை வந்து இறைக்க வந்து ரெடியாக இருப்பாங்க.
ரெடியாக இருப்பாங்க. அங்கேருந்து ஏதாவது கற்றுக்கலாம் அப்படின்ற மாதிரி.
ஆமாம், அதுக்கும் ஒரு ஆதாயம் இருக்கு இல்லையா, அதுதான் விஷயம்.
ஓகே, சூப்பர் மேடம். மேடம், இப்போ இந்த நம்பரில் பிறந்தவங்களுடைய ப்ளஸ் என்ன?
ம். ஸோ இவங்களுடைய ப்ளஸ் அப்படின்னு பார்க்கும்போது இவங்களுடைய அறிவு, நுண்ணறிவு. இவங்க ஆண் நபராக இருந்தாங்கன்னா ஒரு ஒரு முக்கியமான பெண் நபர்கிட்ட இருந்து இவங்க நிறைய சஜஷன் கேட்பாங்க. அது உண்மையாக அவங்களுக்கு ப்ளஸ்ஸாக இருக்கும். அம்மா, ஒய்ஃப் அண்ட் அக்கா ஸ்தானத்தில் இருக்கவங்க இவங்க அது கேட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ப்ளஸ்ஸாக இருக்குது.
கேர்ள் ஃப்ரெண்ட் மேடம்?
இல்லை, கேர்ள் ஃப்ரெண்டுன்றது இந்த ஏஜ் கேட்டகரியில் கீழே வரும், எல்டரில் வரும், சாரி யங்கரில் வரும்.
ஓ, யங்கரில் வரும்.
எல்டராக இருக்கிறவங்களுடைய பேச்சை கேட்டாங்கன்னா அது உங்களுக்கு கண்டிப்பாக ப்ளஸ்ஸாக இருக்கும். நிறைய பேர் அதான் கேட்பாங்க, அம்மா பேச்சை கேட்குற பிள்ளையாக தான் இருப்பாங்க. ஸோ அது உண்மையாக அவங்களுக்கு ப்ளஸ். ஃபீமேலாக இருக்கிறாங்கன்னா யார் பேச்சும் கேட்க மாட்டாங்க.
ஓ,
நான் முடிவு பண்ணுறேன், என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் பேஸ் பண்ணி முடிவு பண்ணுறேன், எனக்குன்னு ஒரு அறிவு இருக்குது, அதை பேஸ் பண்ணி முடிவு பண்ணுறேன், அதுதான் அவங்களோட ப்ளஸ்ஸே. ஆக்சுவலாக அந்த கட்ஸோடு இருப்பாங்க, அதுதான் ப்ளஸ்.
சூப்பர். இப்போ இந்த கேரக்டர்ஸ் இந்த நம்பரில் பிறந்தவங்களுடைய மைனஸ் என்ன மேடம்?
ஸோ இவங்களோட மைனஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு விஷயம் பிடிக்கல, ஒரு நபர் அவங்களுக்கு பிடிக்காம பண்ணிட்டாங்கன்னா எல்லார்ட்டையும் சண்டைக்கு இறங்கிடுவாங்க, அதுதான் மைனஸ். இது கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக போகிறது, பொறுத்திருந்து நம்ம அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்காது. உடனே உடனே சண்டை போட்டுக்கிறது, சில பேர் அடிதடியில் கூட இறங்கிடுவாங்க.
டக்குன்னு அவங்களுக்கு ரிசல்ட் வேணும்.
ஆமாம், ஹைப்பர் ஆகுறது, இது வந்து கண்டிப்பாக அது அவங்களுக்கு மைனஸாக தான் இருக்கும். என்னென்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிடுச்சுன்னா கூட கொஞ்சம் டைம் கொடுத்தா ரெண்டு சைட்லேயும் அது சரியாயிட்டு அகைன் ஃப்ரெண்ட்ஷிப் க்ரியேட் ஆகும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஸ்டார்டிங்கில் இவங்க சண்டை போட்டுட்டாங்கன்னா விடுற வார்த்தைகள், பிரச்சனை, அவங்க பண்ணக்கூடிய விஷயங்கள், ஆக்ஷன்ஸ், இது எல்லாமே எல்லாரையும் இவங்களுக்கு எதிரியாக மாற்றி விட்டுரும். உண்மையாக ஒன்றுமே இருக்காது, ஆனால் பரம எதிரி மாதிரி மாறிடுவாங்க. ஸோ அதுதான் அவங்களுடைய மைனஸாக இருக்கும். உடனே அந்த மாதிரி டிஃபென்சிவ் மோட்லேயே இருப்பாங்க, அது மைனஸ்.
மொத்தத்தில் இந்த நம்பரில் பிறந்தவங்க வந்து பொத்தக்குழியிலே விழுந்தாலும் ஸ்லோவாக இருந்தீங்கன்னா வெளியில் வந்துடலாம். சுறுசுறுப்பாக ஏதாவது முடிவு எடுத்தீங்கன்னா மறுபடியும் உள்ளே போயிடுவீங்க அப்படின்றத சொல்கிறீங்க. அவங்க லைஃப்பில் அவங்க கேரக்டர் எப்படி எப்படி இருக்க போகுதுன்றதை சொல்லிட்டீங்க. அண்ட் அவங்க லைஃப்பில் என்ன ப்ளஸ்ஸாக இருக்கும், மைனஸாக இருக்கும், என்னென்னலாம் மாற்றினா அவங்க லைஃப் மாறுன்றதெல்லாம் சொல்லிட்டீங்க. இதெல்லாம் கேட்டு கண்டிப்பாக நம்ம வியூவர்ஸும் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க.
கண்டிப்பா.
நிறைய பேர் அவங்களுடைய லைஃப்பில் கனெக்ட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
ஆமாம் மேடம், இந்த வாழ்க்கையில் இந்த சீன் என் லைஃப்பில் நடந்தது, இப்போ ஏற்பட்ட சுச்சுவேஷனாக நான் அப்படி தான் நடந்துக்கிட்டேன் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா.
கண்டிப்பாக அப்படி உங்களுக்கு ஞாபகம் வந்ததுன்னா கமெண்ட் செக்ஷன்லேயும் மேடம் கூட ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா. அவங்க ஷேர் பண்ணும்போது தான் நம்மளுக்கே தெரியும். அண்ட் இன்னும் இந்த மாதிரி வேற ஏதாவது கண்டென்ட் அவங்களுக்கு நம்ம டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது யோசிக்கிற மாதிரி வேணும்னா கூட நம்ம பண்ணலாம். அது கமெண்ட்ல அவங்க இன்ட்ராக்ட் பண்ணணும்.
கண்டிப்பாக மேடம், வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாப்பிக்கில் வந்து சந்திக்கிறேன் மேடம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி.